ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவில் நான் வந்து என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா வந்து, அடுத்தவர்களை பார்த்து நீ வந்து ஆள ஆசைப்படாதே, உன்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நீ வந்து வாழு. அப்படி வாழ்ந்தாதான் வந்து நம்முடைய வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட்டி கதை மூலம் வந்து இதை வந்து நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா வந்து ஒரு கமலான்னு சொல்லிட்டு வந்து ஒரு பெண் வந்து வாழ்ந்து வந்தாள். இவளுடைய கணவன் வந்து கார்த்திக். இவங்க இரண்டு பேரை வந்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தைக்கும் உண்டு. ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் ரெண்டு பேரும். அவன் வந்து கார்த்திக் வந்து தான் வேலை செய்யதை வந்து கமலா கிட்ட கொடுத்து அந்த குடும்பம் வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டே இருந்து. அப்படி இருக்கும்போது இவர்கள் வாழ்க்கையில் வந்து என்னன்னா ஒரு திருப்புமுனை அமைகிறது. இவங்க பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பெண் வந்து வாடகைக்கு வராங்க. வாடகைக்கு வரவங்க வந்து அவங்க வந்து என்னென்னா அவங்களோட கணவன் வந்து ஒரு அரசு துறையில் ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கவங்க வந்து அடுத்த வீட்டில் வந்து வாடகைக்கு வராங்க. அவங்க வந்து பெரிய ஃபேமிலியில் உள்ளவங்க தான். இவங்க வந்து கணவனுக்கு வந்து வேலை வந்து மாற்றலாகி வந்தனால இந்த வீட்டுக்கு வந்து வாடகைக்கு வராங்க. அப்போ வந்து அந்த பெண் வந்து வசதியான குடும்பத்தை சேர்ந்தவள். அதனால வந்து அவ வந்து என்ன பண்ணியானா வந்து நல்லா வந்து நல்லா செலவு பண்ணியா. செலவு பண்ணி நல்லா வந்து ஆடம்பரமாக இருக்கியா. அவளுடைய பேர் வந்து மாதவி. இந்த கமலாவுக்கு பக்கத்து வீட்டு மாதவின்னு வந்து நட்பு கிடைக்கிறது. ஆள் கூட வந்து நெருங்கி பழகியா. பழகி வந்து அவ வந்து ஆடம்பர வாழ்க்கையை வாழியது போல இவளும் வந்து என்ன பண்ணியான்னா தானும் வந்து இந்த ஆடம்பர வாழ்க்கையை வாழன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறா. அதே போல் வந்து இவ வந்து தனது கணவன் வந்து கார்த்திக்கிட்ட எது சொல்லியா, நானும் வந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு. கார்த்திக் வந்து வந்து நல்லா சொல்லியான், என்னால் வந்து முடியாது, நம்மளால் இருக்கிறத வச்சு நம்ம வாழ்வேன். ஆனால் வந்து அவள் அதை ஏற்க மறுக்கல. அவனுக்கு வந்து தனது மனைவி குழந்தைகளை ரொம்ப நல்லா பிடிக்கனால அவள் வந்து என்ன பண்ணியானா வந்து தனது வருமானத்திற்கு மீத தேவைக்கு கடன் வாங்கி வாங்கி வந்து அவள் வந்து அதை வந்து தனது வந்து குடும்ப செலவை நடத்தியான். அவன் வந்து தேவைக்கு அதிகமாக கடன் வாங்கி வாங்கி தனது குடும்ப செலவை நடத்திட்டே இருக்கியான். ஒரு கட்டத்தில் வந்து அவனால் வந்து கடன் மூட்ட முடியலை. தன்னால் வந்து கடன் மூட்ட முடியாத சுச்சுவேஷனுக்கு ஆளாகிறான். வீட்டில் நிறைய பிரச்சனை அது இதெல்லாம் வருது. என்ன பண்ணனு வழி தெரியாமல் அந்த கார்த்திக் வந்து இறந்து விடுகிறான்.
இதுதான் இந்த கதையில இருந்து நம்ம என்ன அறியணும் வந்து நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை வைத்து வந்து நம்ம வாழ ஆசைப்படணும். அடுத்தவங்களை நினைத்து நம்ம வாழ ஆசைப்படக்கூடாது. நம்ம கிட்ட என்ன இருந்தாலும் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நல்ல அதை வந்து எப்படி அதை வச்சு முன்னேறலாம்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி வாழ்க்கையில வந்து நம்ம முன்னேறலாமே தவிர அடுத்தவங்களை பார்த்து நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படி ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டால் வந்து இவர்களுடைய நிலைமை தான் நமக்கு ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.